அன்பான உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டில் தொழில் செய்துட்ருக்கிற எங்களுடைய சகோதரிகளுக்கான ஒரு பதிவு. என்னென்னு சொல்லி கேட்டால், நிறைய பெண்கள் வந்து தாய்மார்கள் சகோதரிகள்னு சொல்லி எல்லாருமே வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறோம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம குடும்பம், குழந்தைகள், எங்களுடைய முக்கியமாக எங்கள் குடும்பத்துக்கான வருமானம், சரியான ஒரு வருமானம், பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக, அந்த பொருளாதாரத்துக்காக மட்டுமே தான் நம்ம எல்லாரும் வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் அதாவது ஒரு அரபு வீடுகளில் வந்து வேலை செய்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் அவ்வளோக்கு ஈஸி கிடையாது. அது ஒரு கடினமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் வந்து நம்ம வந்து சமைக்க சமையல் வேலை செய்யணும், குழந்தைகள் பார்க்கணும், வயதானவங்களை பார்க்கணும், நிறைய வேலை நிறைய வேலை. அந்த வேலைக்காகத்தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அப்போ நம்ம வேலைக்கு வந்தாலும் நமக்கு வந்து நம்மளோட ஆரோக்கியமாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளோட பாதுகாப்பாக இருக்கட்டும், அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இங்கே வந்து நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு நல்லபடியாக நாட்டுக்கு போய் சேரணும். காரணம் எங்கள் குடும்பங்களுக்காக. அப்போ அதில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் இப்போ வந்து என்னென்னு பார்த்தா, அந்த குழந்தைகள் பார்க்குற வேலைங்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலை, பயங்கரமான வேலைன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அந்த குழந்தைகள் அளவுலேயே வயசானவங்களை பார்க்குறதுக்கும் நம்மளோட சகோதரிகள் அந்த வேலைக்கும் வராங்க. நமக்கே தெரியாமல் நம்ம ஒரு வீட்டுக்கு வரும்போது நமக்கு குழந்தைகள் பார்க்கக்கூடிய வேலை கிடைக்கும், அதே மாதிரி வயசானவங்களை பார்க்கக்கூடிய வேலை கிடைக்கும். குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு வயசானவங்களையும் பார்த்துக்கிட்டு சமைக்கிற வேலை, இப்படி பல துன்பங்களை துயரங்களை அனுபவித்து தான் ஒவ்வொரு நாளையும் கடத்துகிறாங்க. ரெண்டு வருஷம் வாழ்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம். அப்போ இப்படி இருக்கும்போது என்னென்னு சொல்லி கேட்டால், நம்ம வந்து இந்த குழந்தைகளை பார்க்குறோன்னா ரொம்பவே கவனமாக நிதானமாக குழந்தைகளை பார்க்கணும். குழந்தைகள் எவ்வளோக்கு ஆரோக்கியமாக இருக்காங்க அவ்வளோக்கு நம்மளுக்கு அந்த வீட்டில் பிரச்சனை இல்லை. குழந்தைகளுக்கு ஒரு சின்ன காயம் பட்டாலும் அது நமக்கு பிரச்சனை. அதே மாதிரி பெரிய பெரிய அசம்பாவிதம் நடந்துட்டாலும் நமக்கு அதை விட இரு மடங்கு நமக்கு அதுக்கான தண்டனைகளும் அசம்பாவிதம் நமக்கு நடந்து போயிடும். அதனால் கூடுமான வரைக்கும் அன்பான சகோதரிகளை குழந்தைகளை ரொம்பவே கவனம் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த குழந்தைகளை அடிக்கிற விஷயமெல்லாம் நம்ம கூட இப்போ கிட்டத்தட்ட ஒரு சகோதரின்னு வந்து ஏதோ ஒரு கோவத்தில் அடிச்சிடுறாங்க அந்த குழந்தைய. அதை குழந்தை அடித்தது யாரோ ஒருத்தர் வீடியோ பண் வீடியோ எடுத்து போட்டு அது சமூக வலைத்தளம் ஊடாக நிறைய தூரம் பரவிக்கிட்டு போகுது. அந்த வீட்டாக்கள் பார்த்தாங்கன்னு சொல்லி உண்மைக்குமே அந்த சகோதரிக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடும். அதனால் கூடுமான வரைக்கும் நமக்கு கோபம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், எல்லாமே இருக்குது. நம்மளும் மனசை தானே இல்லையா? அப்போ அப்படி இருக்குங்கிறதுக்காக இங்கே வந்து இவங்க இந்த வீட்டுகளில் வந்து இந்த குழந்தைகள் அடிக்கிறது, இந்த வீட்டுகளில் பிரச்சனை பண்ணுறது, தவறு செய்கிறது, இதெல்லாம் சரி வராது. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம கஷ்டம், நம்ம துன்பம் துயரத்தை நம்ம மனசோட நம்ம நம்மளோட வச்சுக்கிட்டு அதை இந்த குழந்தைகள்கிட்ட காட்டுறது, வீட்டில் கே காட்டுறதை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம என்ன தவறே செய்யாமல் இன்றைக்கி எங்களோட சகோதரிகள் வந்து நிறைய பேர் நிறைய தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தவறு செஞ்சால் அதை விட இன்னும் பெரிய தண்டனை கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருங்க. முக்கியமாக குழந்தைகளை அடிக்காமல் கவனம் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த குழந்தைகளை எவ்வளோக்கு பாதுகாப்பாக நல்லாயிருக்கும், அது அதுதான் நமக்கு, அது வரைக்கும் தான் நமக்கு நல்லது. அது குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நமக்கு அதை விட பெரிய பிரச்சனையாக போயிடும்.